கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வந்து இந்த ஆறுதல் கூட்டத்துக்கு வந்து உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஒரே குடும்பமாக, ஒரு தகப்பன் பிள்ளைகளாக. ஹல்லேலூயா. நமக்கு எல்லாரும் யார்? அவர்தான் நம்முடைய தகப்பன். ஒரு தகப்பன் பிள்ளைகளாக நமக்கு கூடி வந்திருக்கிறோம் தேவனுடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. நாட்களில் கர்த்தர் நாட்களில் அம்மா நல்லா நேசிப்பாங்க, நல்ல எல்லா காரியம் என்கிட்ட சொல்லுவாங்க, பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்கன்னு. கடந்த வாரத்திலும் புதன்கிழமை அவங்கள பார்த்து ரொம்ப நேரம் பேசி கொண்டிருந்தேன் வீட்டில் போய் அவருடைய ஊழியத்தில். இப்போ ஆஸ்பத்திரியில் 2 நாட்கள் போனேன். நேற்று ஃபுல் நைட்டு மதியத்திலேருந்து நைட்டு வரைக்கும் அவங்களோடு கூட இருந்தேன். கர்த்தர் நல்லவர் தேவனுடைய பிள்ளை. ஆனாலும் ஆண்டவர் அவர் சித்தப்படி அவரோடு கூட எடுத்து மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக, சந்தோஷமாக இருக்கும்படியாக என் பிள்ளை என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று அந்த அல்லேலூயா அதோடு கூட அவர் எடுத்துக்கொண்டார். அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. அவர்கள் சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம எப்படி இருக்கணும்? அல்லேலூயா. நம்ம ஒரு நாள் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. நம்ம பிள்ளைகளை கல்யாணம் கட்டி கொடுப்போம். டெல்லிக்கு போயிருக்கோம், டெல்லியில் இருப்பாங்க. டெல்லிக்கு குடும்பமாக அனுப்பிடுவோம். அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு செஞ்சுமா பிள்ளையை பார்க்கணுன்னு நம்ம என்ன செய்வோம்? போவோம். இதே போல தான் அம்மா முன்னால் போயிருக்கிறாங்க, நம்ம பின்னால் போக போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம தியாகத்தில் அவரோடு கூட சந்திப்போம். என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய மனைவி இறந்தபோது என்னுடைய மகளுக்கு கொடுத்த தரிசனத்தின்படி அந்த வார்த்தை தான். அல்லேலூயா. இயேசு கூட வருவேன், நான் வருவேன். எப்போ வருவீங்க? நான் இயேசு கூட வருவேன்ப்பா, சந்தோஷமாயிருன்னு சொல்லி மறைந்து விடு. அந்த வார்த்தை தான் தேவனுடைய பிள்ளை. இன்றைக்கு ஆண்டவர் நிச்சயமாக அல்லேலூயா வரப்போகிறார். அவர் ஜீவிக்கிறார், உயிரோடு இருக்கிறார், நம்முடைய மத்தியில் கடந்து வந்திருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் பெரிய காரியம் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தகப்பன். அல்லேலூயா. ஜெபத்தை கேட்டுட்டு போகிறவர் அல்ல, ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தகப்பன் தேவனுடைய பிள்ளை. அல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவர் அவர் நம்மோடு கூட வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். நாட்களில் அல்லேலூயா கர்த்தர் எங்களுக்கு ஒரு ஊழியக்காரனை எங்கள் சபைக்கு தந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. பிரதர் சாம்சன் சதீஷ் அவர்கள் குடும்பத்தோடு கூட அல்லேலூயா அவர்கள் மூலமாக அநேக குடும்பங்கள் சபைக்கு வரும்படியாக நாட்கள் ஊழியத்தில் அல்லது என்னுடைய பிள்ளைகளே என்னுடைய மகனை போல தான் அல்லேலூயா அவங்கள நான் ட்ரீட் பண்ணுவேன். அல்லேலூயா. என்னுடைய பிள்ளைகளே நாட்கள் இந்த ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தர் நான் அவர் சகல விதமான ஆறுதலின் தேவன். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனம்.
நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமா இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரத்திலாயிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அல்லேலூயா. இன்னைக்கு பார்க்கிற தேவனுடைய உலகத்தில் அநேக பிரச்சனைகள் நிமித்தம் அநேக போராட்டங்கள், வியாதிகள், பலவித சூழ்நிலை மத்தியில் இன்னைக்கு அநேக குடும்பங்கள் ஆறுதல் இல்லாமல் வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட இருக்கிறாங்க. ஆறுதல் அற்றவர்களாக இருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளை இன்னைக்கு அநேக குடும்பத்தில் முக்கியமானவர்களை இழந்திருப்பாங்க. அவனுடைய வாழ்க்கையில் சும்மா ஆறுதல் அற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் பற்றி அவர் சகல விதமான ஆறுதலின் தேவன். அல்லேலூயா. அம்மாவை இழந்து போனோம், மரித்து போனோம், ஆனால் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். மோசே மரித்த போது யோசுவாவில் சொல்லப்படுகிற மோசே மரித்து போனார். தேவனுடைய பிள்ளைகளே, மோசே அவர் ஆண்டு அவனை பார்த்து யோசுவாவை கூப்பிட்டு சொல்கிறாரு. அல்லேலூயா. முயற்சிமா அந்த ஜனங்கள் முரட்டாட்டம் உள்ள ஜனங்கள், எதுக்கெடுத்தாலும் கீழே தான் குனிவாங்க. எதை எடுப்பாங்க? கல்லை எடுப்பாங்க. எதுக்கெடுத்தாலும் என்ன எடுப்பாங்க? என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா கல்லை எடுத்து எரிய தான் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட முரட்டாட்டம் உள்ள ஜனங்கள். அப்படின்னா மோசேயே என்ன பாடுபட்டிருப்பார். ஆனால் யோசுவாவுக்கு என்ன இருக்கும்? அவரே என்ன பாடுபட்டார், இந்த பசங்க அவங்க என்ன செய்ய போகிறாங்களோ தெரியும். அப்போ பயந்திருப்பார் தேவனுடைய பிள்ளை. அப்போ தான் ஆண்டவர் அவரை கூப்பிட்டு யோசுவா, அல்லேலூயா, யோசுவாவை கூப்பிட்டார். யோசுவா, நீ பயப்படாத, நான் மோசேயோடு இருந்த போல உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. அல்லேலூயா. பாருங்க, அம்மா நல்ல விசுவாசத்தில் வளர்த்தாங்க பிள்ளைகளை. அல்ல பார்த்தீங்கன்னா தீமோத்தேயுல 2 தீமோத்தேயு சொல்லப்படுகிறது, அந்த விசுவாசம் பாட்டியாகிய லோவிசாலுக்குள்ளும் பின்பு உன் தாயாகிய ஐனிக்கேளுக்குள் இருந்தது. இப்பொழுது அந்த விசுவாசம் யாருக்குள்ள இருக்கிறது? தீமோத்தேயு உனக்குள் இருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்? அந்த நாம விசுவாசத்தில் வளரணும். நம்முடைய பிள்ளைகளை விசுவாசத்தில் வளர்க்க வேண்டும். நம்முடைய பேர பிள்ளைகளை விசுவாசத்தில் வளர்க்க வேண்டும். அல்லேலூயா. விசுவாசத்தில் வளர்ந்துட்டோன்னா அல்லேலூயா, தேவனுடைய பிள்ளைகளை பார்க்கிறோம், பயப்பட தேவையில்லை. இங்கே பார்க்கிறோம், அவன் சொல்றாரு, சகல விதமான ஆறுதலின் தேவன். அல்லேலூயா. பாருங்க, ஒரு சும்மா என்ன தேவைன்னாலும் சரிதான், அவர் கவலையோடு கூட இருப்போம். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். தேடுங்க. வியாதியின் மத்தியில் அவர் கூப்பிடும்போது அவர் பதில் கொடுக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் தேவனுடைய பிள்ளைகளை. அல்லேலூயா. இன்றைக்கும் ஜீவிக்கிறார், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் அல்லேலூயா தேவனுடைய பிள்ளை மரித்தவர்களை உயிரோடு எழுப்பி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நான் அடித்து பேசுவேன், அல்ல டாக்டர் கைவிட்டாச்சா, வா கொண்டு வா, கொண்டு வா. பாருங்க தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் உயிரோடு பார்த்தீங்கன்னா சபையில் இன்றைக்கி நம்முடைய ஊழியத்தின் மூலமாக 38 பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா கேன்சர்லேருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்திருக்கிறார். அவர்கள் ஆறுதலற்றவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. எங்கள் சபையில் உள்ள மாத்திரமல்ல, பார்த்தீங்கன்னா அநேக இடங்களிலிருந்து வரும், கவலையோடு அழுது கொண்டே பேசுவாங்க. தைரியமாக இருங்க, ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. பாருங்க தேவனுடைய பிள்ளை மரித்து போயிடுவாங்க கிட்னி. பார்த்தீங்கன்னா 9 பேருக்கு ஆண்டவர் புது கிட்னி கொடுத்துருக்காருங்க. அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அல்லேலூயா. பார்த்தீங்கன்னா அல்லேலூயா, கல்லீரல் சதீஸ்வருடைய அக்கா மாப்பிள்ளை மரித்து போவாங்கன்னு அவங்க அந்த கண்டிஷனில் வந்தாங்க. ஜெபம் பண்ணி வயிற்றுல போட்டு ஜெபம் பண்ணு, அவ்வளோதான். ஆண்டவர் புது கல்லீரல் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, நம்ம குடும்பத்தை நமக்கு எத்தனையோ காரியங்களை செய்து இன்றைக்கு ஆண்டு பெரிய காரியம் செய்து சொன்ன ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இருக்கிறது. இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இன்றைக்கும் இருக்கிறது தேவனுடைய பிள்ளை. அல்லேலூயா. மரித்தேன் ஆனாலும் சதாக்காலம் உயிரோடு இருக்கிற சொன்ன தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர்தான் உங்களுக்கு என்ன நாஞ்சதான், என்ன தேவை நாஞ்சதான், என்ன பிரச்சனை நாஞ்சதான் அவர்கிட்ட கேட்ட, அப்பா எனக்கு இந்த உதவி செய்யுங்கன்னு சொன்னால் ஆண்டவர் உதவி செய்கிற தேவன். அவர் சகல விதமான ஆறுதல் இந்த எல்லா காரியங்களுக்கும் உங்களை ஆறுதல் படுத்துவார், உங்களை தேற்றுவார், பலப்படுத்துவார் தேவனுடைய பிள்ளைகளே. இன்றைக்கு அதுக்காக தான் அவர் எனக்கு எங்களுக்கு ஆறுதல் கொடுத்திருக்கிறார். ஊழியர்களாக எங்களுக்கு ஆறுதல் கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு ஊழியர்களாகிய நாங்கள் அநேகர் கவலையோடு கூட இருக்கிற போது, கண்ணீரோடு கொடுக்கும்போது அவர்களுக்கு ஆறுதலாக எங்களை வைத்திருக்கிறார் தேவனுடைய பிள்ளை. அல்லேலூயா. நேற்று 2 பேரை சந்திக்க போனோம். 2 குடும்பம் ரொம்ப வேதனையோடு அவங்களை சந்தித்து தான் அம்மாவை பார்க்க போனோம். அவங்க கவலையோடு கூட இருந்தாங்க, வேதனையோடு இருந்தாங்க. ஒரு சில ப்ரேயரை கட் பண்ணாங்க, பாஸ்டிங் ப்ரேயர் கட் பண்ணாங்க. பார்த்து பேசி அல்லேலூயா. நான் சொன்னேன், அவங்கள்ட்ட கேட்டேன், ஏமா வெள்ளிக்கிழமை ஒழுங்காக பாஸ்டிங் ப்ரேயர் வரல, ஒரு குடும்பத்தில் பிரச்சனை. நான் சொன்னேன், ஐயா வரல, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்னாரு. ஏன் வரல, ஏன் செத்தா போனாருன்னு கேட்டேன். இல்லையா, நான் பிறையா அவன் இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை பாஸ்டிங் ப்ரேயர் வந்துடணும். பாருங்க தேவனுடைய பிள்ளை, இன்னைக்கு ஆண்டவர் உயிரோடு இருக்கிறாரு. அவர் செத்து போனால் தான் நம்ம கவலைப்படணும். நான் பார்த்தீங்க ஒரு சிலர் சொல்லுவாங்க, கவலைப்படுவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த என்னுடைய மருமகளுடைய ஸ்டெல்லாவுடைய பெரியம்மா கேன்சர் பார்த்தீங்கன்னா வயிற்றில் கேன்சர் முடியாது. அப்புறம் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட அல்ல அவள் சொன்னால், வெள்ளிக்கிழமை நான் ஜெபம் பண்ண போகணும்னு சொல்லி சிவந்திபுரம் போனோம். அவர்கள் நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லலை, திடீர்னு போய் நிற்கிறோம். அழுதாங்க என்னை பார்த்து. பார்த்தீங்கன்னா எதுக்கு அழுவுறீங்கன்னு சொல்லும்போது அன்புராஜ் டாக்டர் எனக்கு கேன்சர்னு சொல்லிட்டாரு. ஒன்றும் முடியலை, ஒரு வேலை செய்ய முடியல. ஏன் செத்தா போனான்னு கேட்டேன். ஏன் செத்தா போனார்? நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன் ஜெபத்தை கேட்கிற தகப்பன், நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன் தேவனுடைய பிள்ளை. அல்லேலூயா. அடுத்து அவங்கள கூப்பிட்டு ஆண்டவர் செய்த நன்மைகளை சொல்லி இப்போ ஜெபம் பண்ண போகிறோம். அத்தி மரத்தை சபித்த ஆண்டவர் உங்கள் இருக்கிற உங்களுக்கு இருக்க கேன்சர் கிருமிகளை அழித்து போட போகிறார். அது விசுவாசிக்க வேண்டும். அது பாருங்க, ஜெபம் பண்ணியாச்சு. இனி யார் கேட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லக்கூடாது, நல்லா இருக்கிறேன். ஹல்லேலூயா. இயேசு எனக்கு விடுதலைக்கு ஜெபம் பண்ண நல்லா இருக்கேன். பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஜெபம் பண்ண, திங்கக்கிழமை மதுரையில் போய் ஸ்கேன் பண்ணாங்க, நோ கேன்சர். ஹல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய நம்ம அவர் ஆறுதல் கொடுக்கிற என்னென்னாலும் கேட்கலாம். தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த குடும்பத்துக்கு நம்ம ஆறுதல் நம்ம ஜெபிக்க வேண்டும். ஆனால் பிரதர் சாம்சன் சதீஷ்காக அவங்க செய்கிற ஊழியங்களை இன்னும் இன்னும் செய்யணும். ஹல்லேலூயா. இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். கர்த்தர் இந்த ஊழியங்களை ஆசீர்வதிக்கணும். பின்மாறி மலை ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாம் அதிகமாக நாம் செபிக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளை அவர் மாத்திரம்தான் ஆறுதலை கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. நம்ம சும்மா சொல்லிட்டு போயிடுவோம், நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். யார் தான் கூட இருப்பா? அவங்க கூட யார் தான் இருக்கணும்? நம்ம இருப்போம், இன்னும் போய் இருக்கோம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா யார் இருப்பா? பிரதரும் குடும்பமும் இருப்பாங்க, அவங்க சொந்தம் வந்தவங்க இருப்பாங்க. நம்ம எல்லாம் போயிடுவோம். அப்புறம் யார் தான்? ஆண்டவர் தான். அல்லேலூயா. அவரோடு கூட எப்பொழுதும் இருக்கிறவர். அல்லேலூயா. பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிட சொன்ன தேவன் இந்த குடும்பத்தோடு கூட இருந்து கர்த்தர் நிச்சயமாய் நடத்துவார். இன்றைக்கி அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அல்லேலூயா. உங்கள் ஜெபத்தில் அவங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் அவங்களை இன்னும் அதிகமாய் எடுத்து பயன்படுத்த வேண்டும். அல்லேலூயா. நாட்களில் கர்த்தர் நாளில் தேவனுடைய பிள்ளைகளே அழுக்கு ஆராதனையில் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் நிறைய எல்லாரும் வந்துட்டாங்க. கர்த்தர் சும்மா ஆச்சரியமாய் அருமையாய் தேவனுடைய பிள்ளை மகிமையாய் அல்லேலூயா நீங்கள் நடத்தினார் தேவனுடைய பிள்ளை. அல்லேலூயா. தொடர்ந்து ஜெபிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. என்ன பிரச்சனைனாலும் முழங்கால் நமக்கு ஆண்டவர் முழங்காலை தந்திருக்கிறார். முழங்கால் தேவனுடைய பிள்ளை, இந்த முழங்கால் இருக்குது பார்த்தீங்களா? இந்த முழங்கால் அல்லேலூயா, நம்மளால் செய்ய முடியாத முழங்கால் செய்யும். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் மணிக்கணக்காய் விழுந்து கிடக்கிறனால தான் இன்னைக்கு ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தேவ சமூகத்தில் காத்து விழுந்து கிடக்கிறோம். அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு அநேக அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் உங்களால் முடியாத முழங்கால் போட்டு அப்பா கிட்ட கேளுங்க. ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். சோர்ந்து போக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் விட வேண்டாம். அன்னாளுடைய கண்ணீரை கண்ட தேவன், எசேக்கியாவுடைய கண்ணீரை கண்ட தேவன், அல்லேலூயா, அவர் உங்கள் கண்ணீரை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றி உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறவர். இந்த குடும்பத்துக்கு கர்த்தர் ஆறுதல் கொடுப்பாராக, சமாதானத்தை கொடுப்பாராக. அவருடைய பிள்ளைகளுக்கு, அம்மாவுடைய பிள்ளைகளுக்கு, மருமக்குமார்களுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, பூட்ட பிள்ளைகளுக்கு அல்லேலூயா ஆறுதலை கொடுப்பாராக. அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணும். பிள்ளைகள் என்ன செய்யணும்? அம்மா ஆசை என்னது? குடும்பமாக கர்த்தரை ஆராதிக்க போகணும். குடும்பமாக கர்த்தரை ஆராதிக்க போகணும், அதான் ஆசை. அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வரலன்னா, சபைக்கு வரலன்னா, ஏம்மா இன்னைக்கு அவ வரலம்மா சொல்லுவேன். உங்க வருத்தப்படுவாங்க, ஏன் ஏன் இப்படி இருக்காங்க?
பாருங்க, இதனுடைய பிள்ளை அவங்க ஆண்டவரோடு கூட நெருங்கி பழகினால சந்தோஷமாக ஆண்டவரோடு கூட இருக்கிறாங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் குடும்பத்துக்கு ஆறுதல் கொடுக்கும்படியாக, கர்த்தர் தேற்றும்படியாக ஊழியங்களை தொடர்ந்து இன்னும் இதிலும் பிரதான காண்பாய் என்று சொன்ன தேவன் அல்ல, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள். அவர்களுக்காக, அவங்களுடைய ஊழியங்களுக்காக, அவருடைய குடும்பங்களுக்காக, பின்மாரி மலை ஊழியங்களுக்காக, அல்ல அவங்க அல்ல தொண்டு நிறுவனத்துக்காக தேவனுடைய பிள்ளைகளே அல்ல அதுக்காக செவிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.